பொதுச் செயலாளர் அண்ணன் யாக்கூப் அவர்களும் துவங்கி வைத்து மக்களுக்கு தேவையான உணவுகளை வழங்குவார்கள்.
ஒரு நிமிஷம் நீங்க அங்க அப்படி வாங்க அம்மா, ஒரு நிமிஷம் இப்படி வந்துருங்க. தட்டுல இப்படி வந்து இப்படி வந்துருங்க, இப்படி வந்துருங்க. ஒரு நிமிஷம் வாங்க, ஒரு நிமிஷம் வாங்க. இப்படி வாங்க, இப்படி வந்து இப்படி வந்து இப்படி வந்து இப்படி வாங்க, இப்படி வாங்க, இப்படி வாங்க.
கொஞ்சம் பொதுமக்கள் எல்லாருமே ரைட் சைடு உங்களுடைய வலதுபுறம் வந்துருங்க. வலதுபுறத்துல இருந்து அப்படியே வாங்க, பொறுமையா வாங்க. எல்லாத்துக்குமே இருக்கு உணவு. பொறுமையா வாங்க, எல்லாத்துக்குமே உணவு இருக்கு. வலது பக்கத்துல இருந்து வாங்க மக்கள். உங்க எல்லாத்துக்குமே உணவு இருக்கு. வலது பக்கத்துல இருந்து வாங்க, யாரும் சத்தம் போட வேண்டாம். வலது பக்கத்துல இருந்து வாங்க. லெப்ட்ல உங்களோட இடது புறத்துல இருந்து வாங்க, இடது புறத்துல இருந்து வாங்க, சத்தம் போட வேண்டாம். எல்லாத்துக்குமே உணவு இருக்கு. பொறுமையா பொறுமையா வாங்க. எல்லாத்துக்குமே உணவு இருக்கு, பொறுமையா வாங்க.
ரெண்டு கையிலையும் பிடிக்குமா, ரெண்டு கையிலையும் பிடிக்குமா. அம்மா அந்த பக்கம் போயிடுமா, கேமரா கேமரா எடுத்துக்கிட்டு இருக்கோம், மாட்டி விட்டுறாதம்மா. ஆமா, நான் இதை பிடிப்பேனா அதை பிடிப்பேனா?
ஏய், நவுத்தி விடுப்பா இத. ஏய், அமுச்சு விடுப்பா. அமுச்சு விடுயா, அமுச்சு விடுயாம்மா. அம்மா போம்மா, அப்படி வாங்கம்மா. ஓ, கவரை பிடிச்ச அந்த பக்கம் இழுத்து விடுயா. சா ஏய் புடியா, ஏய் புடியா. அசன்ன சால்வு.
வீடியோ நல்லா தெளிவா இருக்கா? வீடியோ நல்லா தெளிவா இருக்கா?
ஏய், இழுத்து விடியா, ஏய் இழுத்து விடியா.
எதிர்த்து கேள்வி கேட்டால் பயங்கரவாதி எனும் பட்டம். கேளுங்க மக்களை கேளுங்க, இந்த பாசிச ஆட்சியின் அவலத்தை நீங்க கேளுங்க மக்களை கேளுங்க. வக்பு வாரிய திருத்த சட்டம் வாரி சுருட்டும் பெரும் திட்டம். வக்பு வாரிய திருத்த சட்டம் வாரி சுருட்டும் பெரும் திட்டம். நம் முன்னோர்கள் செய்த தியாகத்தை மறைத்திடவே சதி திட்டம். நம் முன்னோர்கள் செய்த தியாகத்தை மறைத்திடவே சதி திட்டம். கேளுங்க மக்களை கேளுங்க, இந்த பாசிச ஆட்சியின் அவலத்தை நீங்க கேளுங்க மக்களை கேளுங்க.
ஒரு ஆள் பேசுறங்க, ஒரு ஆள் பேசுங்க.
போ தசா.
லைவ் பாரு,
மாட்டியாச்சு மாட்டியாச்சு. இப்படி வந்து எடு தர்சா. தர்சா இங்கேருந்து எடு, நல்லா இருக்கும். ஆ இப்ப எடு. அன்சாரி நான் கொஞ்சம் நவருண்ணே, ஆள் ஆள் போற மாதிரி வழி விடுங்க. லைன்ல வாமா, லைன்ல வாமா, அந்த பக்கம் போங்க. ஏய் எடுயா, குடுயா, நான் எடுக்கிறேன். குடு குடு, நான் எடு.
இதுவா?
அப்படி அப்படியே காட்டு காட்டு.
டேய் ஒரு ஆள் சாப்பிடாம இருடா, எல்லாரும் கூட்டம் நிறையதுடா. டேய் ஒரு ஒரு கண்டி வைங்கடா, எல்லா கூட்டம் நிறையதுடா. கொஞ்சம் எல்லா கூட்டம் நிறையது.
போங்கம்மா போங்கம்மா போங்கம்மா. ஏய் இல்ல, அப்படி ஒரு லைன் வந்துட போறா.
எல்லாம் எல்லாம் ஒரே தானே.
டேய் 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 கொஞ்சமா இருங்கடா, எல்லாரும் கூ கியூ நிக்கிறா. ஏய் வேஸ்ட்டை கொஞ்சம் விடா, வேஸ்ட் ஆகிக்கிறா போறாங்கடா, எல்லாத்துக்கும் வேணும்டா அதுக்கு. ஆ ஓகே, பியாங்க பியாங்க எல்லாத்துக்கும் வேணும் அது. ப்ளீஸ். <laughs> அம்மா அவ்வளோதாம்மா, வேஸ்ட் பண்ணாதம்மா, எல்லாம் நிக்கிறாங்க. பியாங்க அப்படியே.
மனிதநேய மக்கள் கட்சி அழைக்குது உன்னை. கேளுங்க மக்களே கேளுங்க, இந்த பாசிச ஆட்சியின் அவலத்தை நீங்க கேளுங்க மக்களே கேளுங்க, இந்த பாசிச ஆட்சியின் அவலத்தை நீங்க கேளுங்க மக்களே கேளுங்க. நீதி நிலைத்திட நிமிர்ந்து நடந்திட, நீதி நிலைத்திட நிமிர்ந்து நடந்திட மனிதநேய மக்கள் கட்சி அழைக்கிறது. மனிதநேய மக்கள் கட்சி அழைக்கிறது.
அஸ்ஸலாமு அலைக்கும் வரஹ்மத்துல்லாஹி வபரகாத்துஹு. இப்பாடலை வெளியிடுவதில் காஞ்சி மாவட்ட மனிதநேய மக்கள் கட்சி பெரும் மகிழ்ச்சி கொள்கிறது. கழக துணை பொதுச் செயலாளர் தாம்பரம் மாமன்ற உறுப்பினர் எம் யாக்கூப் அவர்களின் வழிகாட்டலில் காஞ்சி மாவட்ட தலைவர் தலைமை கழக பேச்சாளர் சலீம்கான் அவர்களின் எழுத்து வரிகளில் பட்டூர் ஏ கே அகமது ஹுசைன் தயாரிப்பில் சமுதாய பாடகர் பட்டூர் காலித் அவர்களின் கம்பீர குரலில் பாடல் வெளிவருகிறது. அடக்குமுறைகளும் ஆதிக்க நெறிகளும் ஒன்றிய அரசின் பல்வேறு அவலச் சட்டங்களையும் கண்டித்து இப்பாடல் வெளிவருகிறது. சமுதாயமே உணர்வு கொள், எழுந்து நில். இப்பாடலை கேளுங்கள், கேட்டு மகிழுங்கள், உணர்வு கொள்ளுங்கள்.
கேளுங்க மக்களே கேளுங்க, இந்த பாசிச ஆட்சியின் அவலத்தை நீங்க கேளுங்க மக்களே கேளுங்க, இந்த பாசிச ஆட்சியின் அவலத்தை நீங்க கேளுங்க மக்களே கேளுங்க. அவல சட்டம் அநீதி திட்டம் போடுவது காவி கூட்டம். அவல சட்டம் அநீதி திட்டம் போடுவது காவி கூட்டம். சமூகம் எதிர்த்து கேள்வி கேட்டா பயங்கரவாதி எனும் பட்டம். சமூகம் எதிர்த்து கேள்வி கேட்டா பயங்கரவாதி எனும் பட்டம். கேளுங்க மக்களே கேளுங்க, இந்த பாசிச ஆட்சியின் அவலத்தை நீங்க கேளுங்க மக்களே கேளுங்க. வக்பு வாரிய திருத்த சட்டம் வாரி சுருட்டும் பெரும் திட்டம். வக்பு வாரிய திருத்த சட்டம் வாரி சுருட்டும் பெரும் திட்டம். நம் முன்னோர்கள் செய்த தியாகத்தை மறைத்திடவே சதி திட்டம். நம் முன்னோர்கள் செய்த தியாகத்தை மறைத்திடவே சதி திட்டம். கேளுங்க மக்களே கேளுங்க, இந்த பாசிச ஆட்சியின் அவலத்தை நீங்க கேளுங்க மக்களே கேளுங்க. தாய்நாட்டின் மானம் காத்திடவே, தரணியை எங்கும் நிறைந்திடவே, போர்க்களத்தில் நின்ற சமூகத்திடம் ஆதாரம் இங்கு கேட்கிறது. அதற்கு பெயர்தான் குடியுரிமை திருத்த சட்டமா? அதற்கு பெயர்தான் குடியுரிமை திருத்த சட்டமா? இதுதான் ஆர் எஸ் எஸ் சதி திட்டமா? இதுதான் ஆர் எஸ் எஸ் சதி திட்டமா? கேளுங்க மக்களே கேளுங்க, இந்த பாசிச ஆட்சியின் அவலத்தை நீங்க கேளுங்க மக்களே கேளுங்க. வழிபாட்டு உரிமை வாழ்வியலை கேள்வி கேட்கும் வானர கூட்டம். வழிபாட்டு உரிமை வாழ்வியலை கேள்வி கேட்கும் வானர கூட்டம். பள்ளி வாசலுக்கு அடியிலே பக்தியை தேடும் உடல் கூட்டம். பள்ளி வாசலுக்கு அடியிலே பக்தியை தேடும் உடல் கூட்டம். ஒரே நாடு ஒரே தேர்தல் யாரு கேட்ட உங்களிடம்? ஒரே நாடு ஒரே தேர்தல் யாரு கேட்ட உங்களிடம்? இந்த நாட்டை கூறு போடுவதுதானே உங்களின் சதி திட்டம். இந்த நாட்டை கூறு போடுவதுதானே உங்களின் சதி திட்டம். கேளுங்க மக்களே கேளுங்க, இந்த பாசிச ஆட்சியின் அவலத்தை நீங்க கேளுங்க மக்களே கேளுங்க. அண்ணன் தம்பி மாமா மச்சான் உறவுகளோடு வாழ்வதை, அண்ணன் தம்பி மாமா மச்சான் உறவுகளோடு வாழ்வதை மத வெறியை ஊட்டி மாய்த்து விட உங்களின் கெட்ட எண்ணம் மதவெறியை ஊட்டி மாய்த்து விட உங்களின் கெட்ட எண்ணம். சமூக பூமி சமத்துவ பூமி இங்கு எடுபடாது உங்க திட்டம். சமூக பூமி சமத்துவ பூமி இங்கு எடுபடாது உங்க திட்டம். இதை எதிர்த்து களம் காணும் மனிதநேய மக்கள் கட்சி. இதை எதிர்த்து களம் காணும் மனிதநேய மக்கள் கட்சி. கேளுங்க மக்களை கேளுங்க, இந்த பாசிச ஆட்சியின் அவலத்தை நீங்க கேளுங்க மக்களை கேளுங்க. மதவெறிக்கு வேலை இல்ல, மனித நேய தடுக்கணும். மதவெறிக்கு வேலை இல்ல, மனித நேயம் தடுக்கணும். மானுடங்கள் சிறந்து விளங்க மனித நேயம் நிலைக்கணும். மானுடங்கள் சிறந்து விளங்க மனித நேயம் நிலைக்கணும். மதங்களை கடந்து மனிதனாக வாழணும். இது சுருட்ட நினைக்கிற ஆர் எஸ் எஸ் விரட்டணும். மக்களை திரட்டணும், மனிதம் விதைக்கணும். மனித நேய மக்கள் கட்சி அழைக்குது உன்னை. மனித நேய மக்கள் கட்சி அழைக்குது உன்னை. கேளுங்க மக்களை கேளுங்க, இந்த பாசிச ஆட்சியின் அவலத்தை நீங்க கேளுங்க மக்களை கேளுங்க. இந்த பாசிச ஆட்சியின் அவலத்தை நீங்க கேளுங்க மக்களை கேளுங்க. நீதி நிலைத்திட நிமிர்ந்து நடந்திட, நீதி நிலைத்திட நிமிர்ந்து நடந்திட மனித நேய மக்கள் கட்சி அழைக்கிறது. மனித நேய மக்கள் கட்சி.